எப்படி இறைவனை நாட வேண்டும் என்று சொல்கிறார், எப்படி இறைவனை பாட வேண்டும் என்று சொல்கிறார், எப்படி இறைவனை பணிய வேண்டும் என்று சொல்கிறார். ஆகையினாலே இறைவனை பணிய, பாட, தேட, தேடினார் கடுகிலும் சிறு மலை தேடலாம், தேடி தேடி ஓடினால் புல்லிலும் ஒரு பழம் காணலாம், ஓடி ஓடி நாடினார் கல்லிலும் நரவினை காணலாம், நாடி நாடி வாடினால் பின்புதான் வருமவன் மணிரதம் வாழ்த்து பாடி என்று சொல்கிறார். தேடினார் கடுகிலும் சிறு மலை தேடலாம். கடுகு என்பது ரொம்ப சின்னமானது. அந்த சின்ன கடுகுக்குள்ளே ஒரு மலையை பார்க்க முடியுமா என்று கேட்டால், தேடுதல் என்பது இந்த உலகத்திலே மிக அவசியமான விஷயம். மனிதன் சோம்பி கிடக்கக்கூடாது, மனிதன் சும்மா இருக்கக்கூடாது, ஏதாவது ஒரு விஷயத்தை தேடிக்கொண்டே இருக்க வேண்டும். அப்படி தேடிக்கொண்டே இருப்பது என்பது ஒரு தவம் போல. அந்த தேடிக்கொண்டே இருப்பதற்கு என்ன வேண்டும் என்று சொன்னால் மிகப்பெரிய பொறுமை வேண்டும். ஒரு பொருளை நாம் தொலைத்து விட்டோம் என்று சொன்னால் தேடுபவர்களிடத்திலே பெரும்பாலும் நாம் பார்க்கக்கூடிய விஷயங்கள் என்ன என்று சொன்னால் படபடப்பு இருக்கும். அப்படி தேடுகிறேன் என்று சொல்லி அங்கேயும் இங்கேயுமாக உழற்றுவார்களே தவிர, அப்படி படபடப்போடு எந்த விஷயத்தை தேடினாலும் நிச்சயமாக அந்த பொருள் அகப்படாது. அப்படி தேடுபவர்களுக்கான அடிப்படை விஷயம் என்னென்று சொன்னால் பொறுமை, நிதானம். அந்த பொறுமையும் நிதானமும் இருந்தால் அந்த தேடுதல் இருக்கிறதே அது எளிதாக நடந்துவிடும். எந்த ஒரு பொருளையும் தொலைத்து விடலாம். தொலைத்த பிறகு நாம் தேடுதல் என்பது இருக்கிறதே, அந்த தேடுதலிலே பொறுமை மிக மிக முக்கியமான விஷயம்.